ஹாய் ஹலோ மக்களே, நான் இப்போ கிட்டத்தட்ட ரெண்டரை நாள் ட்ராவல் பண்ணி நான் சேலத்துக்கு வந்திருக்கேன். டெல்லியிலேருந்து சேலத்துக்கு வந்திருக்கேன். இப்போ நான் சேலத்தில் ஒரு பஸ் ஸ்டாண்டில் ஒரு டீ கடையில் உட்காந்துட்ருக்கேன். நான் இந்த பிளானே இந்த டீ கடையில் தான் போட்டேன். கிட்டத்தட்ட மூணு மாதத்துக்கு முன்னாடி, பிப்ரவரிக்கு முன்னாடி ஜ ஜனவரியில் போட்டேன். அப்போ வந்து நிறைய பேர் எல்லாமே இதே டீ கடையில் உட்காந்துட்டு தான் கேரளா வேலைக்கு போயிருந்தேன். அப்போ போயிட்டு வந்துட்டு ரிட்டன் வரும்போது வீட்டுக்கு கூட போகல. போகும்போது கேட்டேன், என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பசங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன். என்னடா இப்படி ட்ரிப் போகலான் இருக்கேன், என்ன பண்ணலாம் அப்படி இப்படின்லாம் சொல்லி கேட்டேன். அவனுங்களாம் என்ன சொன்ன வார்த்தைலன்னா, ஏன்டா பொழைக்கிற வழி பாருடா அப்படி இப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் சொல்கிறோம் சொல்லிட்டோம், நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேன். அவனுக்கு சொன்னவங்க இன்னும் அதே இடத்துல சொல்லிட்டு என்ன சம்பாதிக்கிறாங்க, அவ்வளோதான். சம்பாரித்து அதிகமாக எதுவும் யாரும் சேர்த்து வைக்க போகிறதில்ல. சரி, இன்றைக்கி சேர்த்து வச்சோம்னா என்ன, நாளைக்கு ஏதாவது தேவைப்படும். சேர்த்து வைக்கிற காசு நம்ம எமர்ஜென்சிக்கு காசு இருந்தால் போதும். அதிகமாக சேர்த்து வச்சா என்ன கோட்டையை கட்ட போகிறோம்? அப்படிலாம் ஒன்றும் போகிறதில்ல. காசு அதிகமாக சேர சேர கஷ்டங்களும் அதிகமாக தான் சேரும். நிம்மதியாக சந்தோஷமாலாம் இருக்க முடியாது. நான் இப்போ வந்து மூணு மாதம் எனக்கு நாள் மட்டும்தான் வே வேஸ்ட் ஆயிடுச்சு. மூணு மாதம் என்ன, மூணு நாள் மாதிரி போயிடுச்சு. நல்லா இருந்துச்சு, நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். கிட்டத்தட்ட ஒன்பது ஸ்டேட்டு, தமிழ்நாடு, கர்நாடகா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், ஹரியானா, பஞ்சாப், ஹிமாச்சல், மணாலி, அது வரலும் நல்லா இருந்துச்சு. செம்ம ஜாலியாக இருந்துச்சு. பட் ஒரு சில இடத்துல கஷ்டமான கஷ்டம் இருந்தாலும் நல்லா இருந்துச்சு. அதையும் தாண்டி கஷ்டம் இல்லாமல் எதுவுமே வராது, கவலை இல்லாமல் எதுவும் வராது. ஒரு வழியாக போயிட்டு வந்துட்டேன். இப்போ நான் சேலத்தில் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டேன். இந்த டீ கடையில் உட்காந்துட்டு தான் நான் இந்த பிளானே பண்ணேன். நான் அப்பயே ஃபோன் பண்ணி கேட்டேன் அவனுங்கிட்டலாம், என்னடா பண்ணலாம் அப்படி இப்படிலாம். அவனுங்க சொல்லிட்டு சொன்னாங்க அவங்க, இல்லைடா ஏன்டா பொழைக்கிற வழி போடுறான், என்னடா வாழ்க்கை வாழ்கிற, இருக்கிற கடத்தை வச்சு நீங்கள்லாம் உனக்கு என்னடா வேலை அப்படி இப்படிலாம் கேட்டாங்க. கடன் இருக்குதான். கிட்டத்தட்ட எனக்கு கையடிப்பட்டு ஏழரை சம்திங், ஏழரை லட்சம் சம்திங் செலவாயிடுச்சு, கடன் ஆயிடுச்சு. அது கட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கட்டிக்கலாம் கடன், இப்போ போயிட்டு ஏதாவது பார்க்கலாம், கட்டிடுவேன். அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. நம்பிக்கை இருக்கிற வரையிலும் நம்மளால் முடியும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் நம்ம முடியாது, நம்மளால் முடியாது எதுவுமே இல்லை. என்னால் கட்டிட முடியும். பட் இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்காது. பட் என்ன ஒன்று, மணாலியிலேருந்து அந்தாண்ட ஒரு நானூற்றி நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் விட்டுருந்தாங்கன்னா நான் போயிருப்பேன். பட் விடலை. இருந்தாலும் பரவாயில்ல, நான் இன்னும் ஒரு மே எண்டில் ஆர் ஜூன் ஸ்டார்டிங்கில் கண்டிப்பாக நான் ரிட்டர்ன் போவேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம கிட்டத்தட்ட மூணு மாதத்துக்கு மூணு எழுபது நாள் எழுபத்தி மூணு நாளுக்கு அப்புறம் இந்த ஊரில் வந்து நாளைக்கு போயிட்டு வீட்டில் சாப்பாடு போகிறேன், வீட்டு இது கடையில் சாப்பிட போகிறேன். நல்லாயிருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் அந்த அளவுக்கு யாருக்கும் ரீச் ஆகலை.
யாரும் அந்தளவுக்கு சப்போர்ட் பண்ணலை. பட் இது வரலும் எனக்கு சப்போர்ட் ஒரு இருக்கிறது லட்சம் பேர் இருக்கணும் அவசியம் இல்லை. பத்து பேர் நூறு பேர் இருந்தாலும் அவங்க எனக்கு உண்மையாக இருக்காங்க. நீங்கள் இருக்கீங்க, எனக்கு பத்து பேர் இருந்தாலும் எனக்கு உண்மையாக இருக்காங்களா, அதுவே போதும், பெரிய விஷயந்தான். பட் ரொம்ப இவ்வளோ தூரம் எனக்கு சப்போர்ட் பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிகள், மனமார்ந்த நன்றிகள். நீங்களாம் எனக்கு மோட்டிவேஷன் பண்ணலாம். அப்புறம் அங்கே மணாலி போனப்போல்லாம் எனக்கு பட்ஜெட் பிரச்சனை நிறைய ஆயிடுச்சு. நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. நான் எதிர்பார்த்தவங்க யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணல. பட் எதிர்பார்க்காதவங்க எல்லாருமே ஹெல்ப் பண்ணாங்க பண்ணீங்க. ரொம்ப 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 நன்றி. நான் அந்த நன்றி கடனை மறக்கவே மாட்டேன். பட் என்னால் அந்த காசை திருப்பி தர்றதுக்கு கஷ்டம், தரமாட்டேன். பட்டு அதுக்கான பலன் நான் வேறு மாதிரி ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கேன். ஊருக்கு போனோடனே மொதல் வேலையாக அதை தான் ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கேன். முடிஞ்சால் ஊரில் இருக்கிற சும்மா சும்மா சின்ன சின்ன வீடியோவை போட்டுட்ருக்கேன். ஏன்னா நம்ம இருக்கிற இடத்த நம்ம இருப்ப நம்ம நான் இருக்கிறேன் அப்படின்னு நம்ம தக்க வச்சுட்டே இருக்கணும். நம்ம கொஞ்ச நாள் இப்போ பாரு நாலு நாள் நான் போனோடனே அதுக்குள்ளே நிறைய பேர் அன்ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க, வீடியோ எதுவும் போடாமலே. நம்ம இருக்கிறோம் அப்படின்றத நம்ம கண்டிப்பாக சொல்லிக்கணும். சொல்லலை அப்படின்னும் போது இருப்ப நம்ம தக்க வச்சுக்கிட்டா தான் நம்மளை ஆ இருக்கான் இவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு எங்கே போகலாம், என்ன ஏதாவது ஒன்று முடிஞ்சால் உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்லுங்கள். நான் அவ்வளோதான் மக்களே, இப்போ டீ குடிச்சிட்டு கிளம்ப போகிறேன். இந்த டீ கடையில் தான் நான் பிளான் போடுறதுக்கு ட்ரை பண்ணேன். பிளான் போட்டேன் இந்த டீ கடை தான். இந்த டீ கடை எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான டீ கடை. இந்த டீ கடை இதுக்கு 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 மேலே ஏதாவது பிளான் போடுறதுனா நான் இந்த டீ கடையில் இருந்தால் போட்டோம். ரொம்ப நான் நினச்சேன், முடியுமான்னு நினச்சேன், முடிச்சிச்சு முடிஞ்சிட்டேன். கொஞ்சம் பத்து பத்து நாள் வச்சுட்டேன். பட் அதை அதையும் முடிச்சிடுவேன், அதையும் முடிச்சிடுவேன் கூடிய சீக்கிரத்தில். மேபி ஒரு வேலையை ரெடி பண்ணிட்டு போய்ட்டு முடிக்கலான்னு இருக்கேன். Thank you மக்களே, ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் தான், உங்களுக்கு தான் நான் ரொம்ப நன்றி சொல்லணும். கூட இருந்து ரொம்ப நிறைய நான் கஷ்டமாக இருக்கும்போது நிறைய மோட்டிவேஷன் பண்ணீங்க. நிறைய உறவுகள் உறவுகள்லாம் நம்ம இருக்கிறதுலே மிகப்பெரிய விஷயம். உறவுகள் சம்பாதிக்கிறதுன்றது பணம் சம்பாரிச்சிக்கலாம். உங்களுக்கு தான்டா முட்டா பசங்களே, என்னை போவேணான்னு சொன்னவங்களுக்கெல்லாம் பணம் இன்றைக்கி சம்பாரிச்சிக்கலாம், நாளைக்கு சம்பாரிச்சிக்கலாம், இல்லை அடுத்த வருஷம் கூட சம்பாரிச்சிக்கலாம். ஆனால் உறவுகளை சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். எனக்கு அந்த உறவுகள் இருக்குது, அதுவே எனக்கு போதும். என்னால் பணம் எனக்கு தேவையான அளவுக்கு இருந்தால் போதும். அதுக்கு மிச்சமாக எனக்கு அடுத்த வேளைக்கு சாப்பாட்டுக்கு காசு இருந்தால் போதும். அதுக்கு நான் வீட்டில் வச்சுன்னு இதை பண்ணணும்லாம் இல்லை, பரவாயில்ல. பேங்க்கில் போட்டு வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு அதுக்கு ஏதாவது பேங்க் காசு இருந்தால் ஏதாவது அதை வாங்கணும் இது வாங்கணும்னு இருக்கும். பட் என்கிட்ட அதெல்லாம் இல்லை. எனக்கு என்ன ஆசைனா ஒரு கேமரா, ஒரு ட்ரோன் ரெண்டு வாங்கிட்டேன்னா அது எனக்கு அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு. அவ்வளோ பெரிய வேறு எந்த ஆசையும் இல்லை. கொஞ்சமாவது வெளியே வாங்கடா. எல்லாத்துக்கும் சொல்லலை, என்னை குறை சொன்னவங்களுக்கும் என்னை கேவலமாக பேசுனவங்களுக்கு தான் சொல்கிறேன். பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லை, பணத்தை தாண்டி வாழ்க்கை நிறைய வாழ்க்கை இருக்குது. வந்து பார்த்தா தான் தெரியும். உள்ளே உட்காந்துட்டு அந்த குண்டு சட்டியில் குதிரை ஓட்டினவங்களுக்கெல்லாம் சத்தியமாக தெரியாது. கொஞ்சமாவது வெளியே வாங்க, அப்போ தெரியும் வாழ்க்கைனா என்னென்னு. நன்றி மக்களே, நீங்கள் உங்கள் சப்போர்ட் இல்லாமல் என்னால் இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது. ரொம்ப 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 நன்றி மக்களே. பாய் பாய் மக்களே.